Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல முக்கியமான வார்த்தைகளும் அதன் குறித்தொடர்களும் இதற்கான Dictation தான் எழுதிட்டு இருக்கோம். இதுல part ten, part eleven, part twelve வரப்போகுது. ஸோ இதுவும் ஹெச் டூ புக்கில் page number forty five and forty சிக்ஸில் இருக்கிற வார்த்தைகளை பேஸ் பண்ணி வரும். ஸோ அந்த வார்த்தைகளினுடைய அவுட்லைனை முதல்ல எழுதுங்க, அதுக்கப்புறம் இந்த பார்ட்ஸ் எல்லாம் டிக்டேஷனாக எழுதிடுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் பத்து.
Ready for dictation.
வைக்க, வைக்காதிருந்தால், வைக்காமற் போனால், வைத்திருக்க வேண்டும், வைத்திருந்தால், வைத்துக்கொண்டு, வைத்துக்கொள்ள, ஏகோபித்த அபிப்பிராயம், சொந்த அபிப்பிராயம், தப்பு அபிப்பிராயம், தனிப்பட்ட அபிப்பிராயம், இந்திய அரசு, குடியரசு, தமிழரசு, தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு, பேரரசு, மத்திய அரசு, மைய அரசு, மாநில அரசு, வல்லரசு, முடியரசு, சுற்றறிக்கை, தீர்க்காலோசனை, மதிப்புரை, முடிவுரை, மெய்யுரை, கீழ்க்கண்ட, கீழ்க்கண்டவாறு, கீழ்ப்படிந்து, கீழ்மட்டத்தில்.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் பதினொன்று.
Ready for dictation.
பின்கண்டவாறு, பின்தங்கிய, பின் தொடர்ந்து, பின்பற்றி, பின்புறம், பின்னர், பின்னடைந்து, முன்கூட்டி, முன்மாதிரி, முன்மொழிந்து, ஏறத்தாழ, ஐயப்படுகிறேன், ஐயமின்றி, அவசர நடவடிக்கை, தீவிர நடவடிக்கை, பட்டப்படிப்பு, அகில இந்திய கட்சி, எதிர்க்கட்சியினர்,
எதிர்க்கட்சி உறுப்பினர், எதிர்க்கட்சி அங்கத்தினர், எதிர்க்கட்சிக்காரர்கள், கூட்டமைப்பு, பொருளாதார அமைப்பில், சமூக பொருளாதார அமைப்பு, இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம், கிராம முன்னேற்ற திட்டங்கள், கிராம அபிவிருத்தி திட்டங்கள்.
தமிழ்ச் சுருக்கெழுத்து. சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும்.
பாகம் பன்னிரண்டு.
Ready for dictation.
கொண்டிருக்க வேண்டுமென்று, கொண்டு வந்திருக்கும், கொண்டு வந்துள்ள, கொண்டு வந்துள்ளது, கொண்டு வர வேண்டுமென்று, கொண்டு வரச் செய்தால், கொண்டு வர முயற்சித்தால், கொண்டு வர முயற்சிக்கிறேன், கொண்டு வர முடியாது, கொண்டு வர முடியும், கொண்டு வரக்கூடாது, கொண்டு வரக்கூடும். நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, நடவடிக்கை எடுத்து, நடவடிக்கை எடுக்க விரும்புகிறேன், நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன், தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று, எடுத்துள்ள நடவடிக்கை, எடுத்துச் சொல்லாமற் போனால், எடுத்துச் சொன்ன மாதிரி, எடுத்துச் சொன்னால், இறுதியாகச் சொல்ல விரும்புகிறேன், உறுதியாகச் சொல்ல விரும்புகிறேன், ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், ஒரு சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன், ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன், ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், ஞாபகத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன், நன்றி பாராட்டுகிறேன், நன்றி பாராட்ட விரும்புகிறேன், நன்றி பாராட்டுகிறார்கள், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன், நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.